ஆபாச படம் பார்ப்பவர்களை குறிவைத்து பணம் பறித்த போலி சைபர் கிரைம் போலீஸ் கும்பலை நிஜ சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். வெறும் வாக்கி டாக்கி சத்தத்தை மட்டுமே வைத்து மோசடியை அரங்கேற்றியது எப்படி? கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் பேரிகையைச் சேர்ந்தவர் 33 வயது சந்திரகுமார். ஹோசூரில் உள்ள ஒரு நகைக்கடையில் வேலை பார்த்து வரும் அவரை செல்போனில் ஒருவர் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அவர் தம்மை சைபர் கிரைம் போலீஸ் என கூறியதோடு சென்னை சைபர் கிரைம் காவல் அலுவலகத்திலிருந்து பேசுவதாக தெரிவித்துள்ளார். நீங்கள் குழந்தைகளின் ஆபாச படங்களை சமீப நாட்களாக பார்த்து வருவது குறித்து எங்களுக்கு புகார் வந்துள்ளது. உங்கள் மீது நடவடிக்கை எடுக்க உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இந்த வழக்கிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டுமென்றால் 10,000 ரூபாய் உடனடியாக அனுப்ப வேண்டும் என கூறி மிரட்டியுள்ளார். அடுத்தடுத்து சந்திரகுமாரை தொடர்பு கொண்டவர்களும் தங்களை சைபர் கிரைம் போலீசார் என கூறியுள்ளனர். அதை நம்பிய சந்திரகுமார் போன்பே மூலம் 3 தவணைகளாக அவர்களது வங்கிக் கணக்கிற்கு பணத்தை அனுப்பியுள்ளார். அதன் பின்னர் அந்த மொபைல் எண்ணை தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் போது முடியவில்லை. இதனால் சந்தேகமடைந்த சந்திரகுமார் தான் ஏமாற்றப்பட்டது குறித்து கிருஷ்ணகிரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட கிருஷ்ணகிரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மர்ம நபர்களின் மொபைல் எண்ணின் முகவரி போலி என்பதும் பாலக்கோடு அருகில் சிம் கார்டு பெறப்பட்டதும் தெரிய வந்தது. பணம் எடுத்த வங்கி விவரத்தை வைத்து போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போது சந்திரகுமாரிடமிருந்து போன்பே மூலம் பணம் பெற்றவர் சேலம் மாவட்டம் கரடூர் பகுதியைச் சேர்ந்த மணிமுத்து என்பதும் அவரும் அவரது நண்பர்கள் மூவர் இணைந்து மோசடியில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து மணிமுத்துவை போலீசார் பிடித்து வந்து விசாரணை நடத்தினர். அப்போது யூடியூபில் போலீஸ் வாக்கி டாக்கி சத்தத்தை பதிவிறக்கம் செய்து அதை வைத்து மட்டுமே மோசடி அரங்கேற்றியது தெரிய வந்துள்ளது. பணம் பறிக்க தேர்வு செய்த நபர்களுடன் செல்போனில் தொடர்பு கொண்டு பேசும்போது மற்றொரு செல்போனில் போலீசின் வாக்கி டாக்கி சத்தத்தை ஓட விடுவார்களாம். அதன் மூலம் எதிர்முனையில் உள்ளவர் தம்மிடம் பேசுபவர் உண்மையான போலீஸ்தான் என நம்பிவிடுவார். அதை வைத்து பணம் பறிப்பில் ஈடுபட்டதாக மணிமுத்து வாக்குமூலம் அளித்துள்ளார்.
தாங்கள் கேட்கும் தொகையை மொத்தமாக தர முடியாதவர்களிடம் தவணை முறையில் பணம் பெற்றிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மணிமுத்து, அவரது நண்பர்கள் பாப்பிரெட்டி பகுதியைச் சேர்ந்த 22 வயது மால்வின், கிருஷ்ணகிரி மாவட்டம் சாப்பர்த்தி பகுதியைச் சேர்ந்த 28 வயது வேடியப்பன், தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த 38 வயது மாரியப்பன் ஆகிய 4 பேரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கைதானவர்களிடமிருந்து 3 மொபைல் போன், வங்கி கணக்கு புத்தகம், டெபிட் கார்டுகள், 4 சிம் கார்டுகள் மற்றும் 6000 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த 4 பேரும் இதுபோல் எத்தனை பேரிடம் மிரட்டி பணம் பறித்தனர் என்பது குறித்து கிருஷ்ணகிரி சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை விரிவுபடுத்தியுள்ளனர். வலைதளங்களில் ஆபாச படம் பார்ப்பவர்களை குறிவைத்து சைபர் கிரைம் போலீஸ் என மிரட்டி வெறும் வாக்கி டாக்கி சத்தத்தை மட்டுமே வைத்து பணம் பறித்த கும்பல் குறித்து போலீஸ் நடத்தும் விசாரணை மூலம் மேலும் பலர் சிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.